அவுதுல்லாஹி ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 653வது நாளை எட்டிருக்கிறது. அது பற்றிய விளக்கமான பல அரிய தகவல்கள் வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என கேட்டுக்கொள்கிறோம். இதில் இப்பொழுது நேற்று பம்பாயை உலுக்கிய ஒரு தீர்ப்பு, அது 7/11 என்று அடையாளப்படுத்தப்பட்ட மும்பையில் நடந்த ட்ரெயின் பிளாஸ்ட், மும்பை ட்ரெயினில் நடந்த ஒரு குண்டு வெடிப்பு பற்றிய தீர்ப்பு. அந்த தீர்ப்பில் எல்லோருமே விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். விடுதலை செய்த உயர்நீதிமன்றம், மும்பை உயர்நீதிமன்றம் முதலில் கீழே உள்ளவர்கள், அதாவது மோக்கா கோர்ட், மும்பை னுடைய ஆர்கனைஸ்டு கிரைம்ஸ் கோர்ட் என்று சொல்வார்கள், அதாவது ஒருங்கிணைக்கப்பட்ட தீவிரவாதத்துக்கு எதிரான கோர்ட்டுன்னு அதை எடுத்துக்கொள்ளலாம். அங்கே உள்ள கேங்ஸ்டர்ஸுக்கு எதிராகவும் அந்த கோர்ட்டு வேலை செய்யும். இந்த மோக்கா கோர்ட்டு எல்லாருக்கும் 13 அக்யூஸ்டுக்கும் 15 கொராபரேட்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய உதவி செய்தவர்களுக்கும் தூக்கு தண்டனையை கொடுத்திருந்து அத்தனை தூக்கு தண்டனையை ரத்து செய்திருக்கிறது. ரத்து செய்யும் போது அது சில உண்மைகளை சொல்லியிருக்கிறது. என்னவென்று சொன்னால், ஐ விட்னஸுன்னு நீங்கள் கொண்டு வந்தது எல்லாமே போலிகள். அடுத்தது, நீங்கள் சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்ஸ் என்று சொல்லக்கூடிய சூழ்நிலையின் ஆதாரம் என்று சொல்ல வந்ததும் பொய். நார்கோட்டிக்ஸ் டெஸ்ட், அதாவது இந்த பொய் லை டிடெக்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நார்கோட்டிக்ஸ் இது மனிதர்களுக்கு மேல் பண்ணக்கூடாதுங்கிறது ஐக்கிய நாடு சபையில இருந்து எல்லாரும் சொன்னது. அதை இந்தியாவும் ஒத்துக்கொண்டது. ஆனால் முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் டார்ச்சர் பண்ணி இந்த இதை செய்கிறது வழக்கம். அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கியிருக்க ஒப்புதல் வாக்குமூலம், ஒரு பக்கம் ஐ விட்னஸ் செத்து போச்சு, இன்னொரு பக்கம் ஒப்புதல் வாக்குமூலம் டியூரஸில் வாங்கினது, கட்டாயப்படுத்தி அடித்து நொறுக்கி வாங்கினது. இப்படி அதில் அது சொல்லக்கூடிய இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த அக்யூஸ்ட் அவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக தங்களிடம் வாங்கப்பட்ட ஒப்புதல் வாக்குமூலம் அடித்து நொறுக்கி சித்திரவதை செய்து வாங்கியது என்பதை நிரூபித்து விட்டார்கள். உங்களுடைய, அதாவது அரசாங்கத்தினுடைய ஏடிஎஸ் உடைய இதை முதல்ல ஐபிஆ கையில் எடுத்தது. ஏடிஎஸ் பின்னாடி ஐபி வந்து ஏடிஎஸ் என்று சொல்லக்கூடிய ஆன்டி டெரரிசம் ஸ்குவாட், தீவிரவாத தடுப்பு படையின் கையில் கொடுத்தது. நீங்கள் கொடுத்ததில் எந்த எவிடன்ஸும் இல்லை. ஆனால் அவன் சக்ஸஸ்ஃபுல்லாக எங்களை அடித்து சித்திரவதை பண்ணி தான் அந்த இதை வாங்கினாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு கட்டத்தில் என்ன நடந்தது என்று சொன்னால், முஸ்லீம் இளைஞர்களை பிடித்து, அதாவது குண்டு வைக்கிறதையும் மத்திய உளவுத்துறை முடிவு பண்ணிடும், யார் யார் அரெஸ்ட் பண்ணணுங்கிறதையும் அது முடிவு பண்ணிடும். சில நேரங்களில் தீர்ப்பை ட்ரையலும் அதான் பண்ணோம், கடைசியில் தீர்ப்பையும் அது எழுதியிருக்கு. அதை கூட்டில்டு கற்கரைங்கிற புத்தகத்தில் நாங்கள் எஸ் எம் முஷ்ரிஃப் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இதனுடைய விரிவாக்கப்பட்ட 5ஆம் பதிப்பு இப்பொழுது தமிழிலும் கிடைக்கும். அதில் முழுமையாக இந்த மும்பை பிளாஸ்டை பற்றி பேசியிருக்காங்க, அதை நீங்கள் பார்க்கணும். இன்னொன்று, குண்டு வெடிப்பெல்லாம் பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு நடக்கலை. இது தெளிவாக எதை காட்டுதுன்னு சொன்னால், ஆட்சியில் வருவதற்கு அவர்கள் வைத்த குண்டு என்பதை காட்டுகிறது. இதை அசிமானந்தா சொல்லிட்டாரு ஒப்புதல் வாக்குமூலத்தில், சிண்டே என்பவர் சொல்லிவிட்டார் ஆட்சியை பிடிப்பதற்காகத்தான் நாங்கள் குண்டு வைத்தோம் என்று. எஸ் எம் முஷ்ரிஃப் இவர்களுக்கெல்லாம் முன்னாடி 18 பெரிய குண்டு வெடிப்புகளை இந்த நூலில் who guild கர்கரேங்கிற நூலில் அடையாளப்படுத்தி இருந்தார். அதில் இப்போ எல்லாரையும் விட்டாச்சு. மும்பை 7/11 அடையாளப்படுத்தி பெரிய கபலீகரங்கள் அங்கே உண்டு பண்ணி பாகிஸ்தானில் இருந்து வந்தான் ஆர்கனைஸ் பண்ணான் அப்படி இப்படின்னு சொன்னால எல்லாரும் அக்விட்டல் ஆகிட்டாங்க, எல்லாரையும் விடுதலை அடைந்தாச்சு. இப்போ பெஹல்காம் மாதிரி ஒரு கேள்வி வருகிறது, யார் அதை செய்தது? இவ்வளோ பெரிய பிளாஸ்டர் செய்து 184 பேர் உயிரிழந்தார்கள், அது யார் அதை செய்தது? அப்போ அதை யார் செய்தாங்கிறத அன்னைக்கு எது அந்த குண்டு வெடிப்புகள் நடந்த உடனேயே எஸ் எம் முஷ்ரிஃப் வெளியிட்ட அந்த புத்தகத்தில், அதாவது முதல் பதிப்பிலிருந்தே அது வந்து கொண்டு இருக்கிறது. முதல் பதிப்பு 2008 வந்து விட்டது. இது 2006 ஜூலை 11 நடந்த குண்டுவெடிப்பு. அதில் CPM polit bureau member and West Bengal's ruling Left Front chairman Biman Bose suspected that train blasts were set off by Hindu fundamentalists. என்ன அர்த்தம்? அதாவது இந்த ட்ரெயின் குண்டுவெடிப்புகள்லாம், இந்த ரயில் குண்டுவெடிப்புகளை எல்லாம் செய்தது இந்துத்துவ ஹிந்து ஃபண்டமெண்டலிஸ்ட்னு சொல்வார், இந்துத்துவ அடிப்படைவாதிகள் தான் அதை செய்திருக்கிறார்கள். அவர் சாதாரண ஆள் இல்லை, சிபிஎம்மோடைய பொலிட் பீரோ மெம்பர், அடுத்தது வெஸ்ட் பெங்கால் ஆட்சி செய்துகின்ற லெஃப்ட் ஃப்ரண்ட் சேர்மன், அந்த இடதுசாரி கட்சியினுடைய தலைவர் சொல்லியிருக்கிறார் என்பதை அப்போவே சொன்னார். இப்போ இதை ஒழுங்காக இன்வெஸ்டிகேட் பண்ணால் அந்த எதிரிகள் மாட்டுவாங்க, குண்டு வச்சது யாருன்னு தெரியணும்ல. இப்போ இவங்களெல்லாம் அக்யூட் பண்ணியாச்சு. அதன் பிறகு நமது எஸ் எம் முஷ்ரிஃப் அவர்கள் இப்பொழுது இந்த நீதிமன்றம் சொல்லியிருக்கல தகவல், அது அவ்வளோத்தையும் அங்கே சொல்லியிருக்காரு. ஆர்டிஎக்ஸ் பற்றி எஸ் எம் முஷ்ரிஃபுடைய தெளிவான முடிவு என்னவென்று சொன்னால், இதில் ஆர்டிஎக்ஸ் குண்டு பயன்படுத்தப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. ஆர்டிஎக்ஸ் குண்டு இராணுவத்தில் மட்டுமே இருக்கிறது. அதை திருடிய ஒரு இராணுவ அதிகாரியின் பெயரையும் அவர் குறிப்பிட்டு ஒரு சாப்டரையே எழுதியிருக்கிறார். இப்படி அங்கே இருக்கக்கூடிய ஆர்டிஎக்ஸை திருடிட்டு வந்து ஃபண்டமெண்டலிஸ்ட்டு கையில் கொடுத்து, பழமை அடிப்படைவாதிகளின் கையில் கொடுத்து இந்த குண்டு வெடிப்பை நடத்தி இருப்பார்கள். அவரை இன்னும் கண்டிப்பாக அவனை தப்பிச்சிட்டான். இப்போ 2006 நடந்திருக்கு, 2025 தான் தீர்ப்பு வந்திருக்கு. ஏகதேசம் 25 ஆண்டுகளுக்கு பிறகு வந்திருக்கு. அவன்லாம் இப்போ ஏதாவது மந்திரியாக இருந்து இல்லைன்னா அதை விட முக்கியமான பொறுப்புகளில் இருந்து குண்டு வைத்தவர்கள் தப்பித்து இருப்பார்கள். ஆக இந்த தீர்ப்பு புத்தகத்தை இன்னும் வலுவாக ஆக்குகிறது. இதேபோல் இன்னும் 18 குண்டுவெடிப்புகளில் மக்கள் விடுதலை அடைய வேண்டியது இருக்கிறது. அந்த குண்டுவெடிப்புகள் தான் இந்த அரசு ஆட்சியிலே அமர்வதற்கு உதவி செய்தது. நீங்கள் இந்த நேரத்தில் முஸ்லிம்களாக இருப்பவர்கள் இதனுடைய தமிழாக்கம் கிடைக்கிறது. அதில் ஒரு புது சாப்டர், கர்கரேனுடைய உடலில் சென்ற குண்டு எந்த காவல்துறை அதிகாரியினுடையது என்பதை இப்பொழுது சேர்த்திருக்கிறார். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் இருந்து அதையும் நாங்கள் தமிழில் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு மொழிபெயர்ப்போட 5வது எடிஷனை கொண்டு வந்திருக்கோம். முஸ்லீம்கள் இதை வாங்கி சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கொடுத்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. இன்னைக்கு கோர்ட் வந்து இவ்வளவு செய்திருக்கிறது என்று சொன்னால், இவர்களை விடுதலை செய்திருக்கிறது என்று சொன்னால், கடந்த 20 வருடமாக ஒரு பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றோம் எஸ் எம் முஷ்ரிஃப் அவர்களோடு சேர்ந்து. இந்த குண்டுவெடிப்புகள்னா இவங்க தான் காரணம்னு பக்கம் பக்கமாக எழுதிட்டார். இவர் முதல்ல புக் எழுதணுங்கிறத அவர் நோக்கம் இல்லை. முதல்ல சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் கொண்டு போனார் மொத்த கேஸையும். அவர் நீதிமன்றத்தில் தான் வழக்காடுபவர்கள் கொண்டு போனார். ஆனால் அந்த உச்சநீதிமன்றம், நீங்கள் முதல்ல நேரடியாக ஆபெக்ஸ் கோர்ட்டுக்கு வந்துட்டீங்க, அப்பீல் கோர்ட்டுக்கு வந்துட்டீங்க, நீங்கள் முதல்ல மும்பை கோர்ட்டுக்கு இந்த கேஸுகளை கொண்டு போங்கன்னு சொன்னாங்க. அந்த இதில் மிகப்பெரிய வெற்றியாக இந்த வழக்கில் உள்ள எல்லோரும் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் எஸ் எம் முஷ்ரிஃப் தன்னுடைய புத்தகத்தில் இன்னொரு விஷயத்தையும் அன்னைக்கே சொல்லியிருக்காரு. இந்த வழக்கு அப்பொழுது national adviser, NSA, national security அட்வைசராக இருந்த, தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருந்த MK Narayanan அவர்களிடத்தில் கொண்டு செல்லப்பட்டது. அவர் சொன்னார், இதில் இருக்கக்கூடிய எவிடன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நீங்கள் தந்திருக்கக்கூடிய, அதாவது சார்ஜ் ஷீட்டு ஃபைல் பண்ணுறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட காட்டுறாங்க. ஏன்னா அது ஐபி என்எஸ்ஏ கீழே அப்பொழுது இருந்தது. என்எஸ்ஏ தேசிய செக்யூரிட்டி அட்வைசர், பாதுகாப்பு அட்வைசர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் தந்த MK Narayanan was not satisfied about the quality of evidence. MK Narayanan அன்னைக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் தந்திருக்கக்கூடிய இந்த ஆதாரங்கள் எனக்கு நம்பிக்கை ஏற்படுத்தவில்லை, அதில் உள்ள தராதரம் மிகவும் கேவலமாக இருக்கிறது. He said some pieces of puzzle are missing. சில முக்கியமான பகுதிகள் இதில் காணவில்லை. And I am hesitant to say that the evidence is not clinching, evidence is clinching. அதாவது இது நீதிமன்றத்தில் நிற்கக்கூடிய அளவில் உள்ள தீர்வுகள் அல்ல, சில விஷயங்கள் மிஸ் ஆகுதுன்னு சொல்றாரு பாருங்க. அதில் தான் இந்துத்துவவாதிகளை தப்பிக்க விட்டு இருக்கிறார்கள் என்று எஸ் எம் முஷ்ரிஃப் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார். அவருடைய புத்தகமும் 7-8 எடிஷனை பார்த்துட்டு, எங்களுடைய நூலும் இதுவரைக்கும் 5 பதிப்புகளை பார்த்து விட்டது. 40,000க்கும் மேற்பட்ட நூல்கள் மக்களிடத்தில் சென்று சேர்ந்திருக்கிறது. பொதுவான பொதுவெளியில் விஷயங்களை பார்க்கின்றவர்கள் எப்படி முஸ்லிம்கள் ஒரு காலகட்டத்தில் தீவிரவாதிகளாக சித்தரிக்கப்பட்டார்கள், இவர்கள் ஆட்சியில் வருவதற்கு எத்தனை இளைஞர்களுடைய வாழ்க்கை பலி. இதில் ஒரு தான் இறந்தே போயிட்டான், ஒரு தான் கொரோனாவில் இறந்தான், இன்னொருத்தனோட குடும்பத்தை, இன்னும் பல பேருடைய குடும்பம் எங்கே போச்சுன்னே தெரியாது. குடும்பத்தை போட்டு பண்ணுற டார்ச்சரில் அவங்க இடத்த விட்டே ஓடி போய் விடுவது என்ற நிலை இருந்தது. இப்பொழுது எல்லா உண்மைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறி வந்து கொண்டிருக்கிறது. அன்றைக்கு 20 தலைப்பு வரைக்கும் போட்ட பத்திரிகைகள் இன்று 12வது பக்கத்தில் செய்தி போடுது.
அன்றைக்கு முதல் பக்கத்திலே பாகிஸ்தான்ல இருந்து வந்துட்டான், அங்கிருந்து வந்துட்டான், அங்கிருந்து வந்துட்டான்னு சொன்ன பத்திரிகைகள் இன்னைக்கு ஒரு ஓரத்தில் செய்தியாக போடுது. ஆனால் மகிழ்ச்சி தரக்கூடிய அளவில் எல்லா ஊடகங்களும் இந்த அக்கித்தலை பெருசாக சொல்லியிருக்கு. ஏடிஎஸ் சீஃப் நான் அதை பார்த்துக்கிட்டு இருக்கேங்கிறது திரும்ப எங்கே விழுந்த கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலைங்கிற மும்பை அரசு, நாங்கள் இப்போ இருக்க பிஜேபி அரசு, நாங்கள் இதை அப்பீலுக்கு கொண்டு போகணும். நீதிபதி இவர்களை வெளியிடும் போது ஒரு 25,000 ரூபாய் கட்டிட்டு போங்கப்பா, ஒருவேளை இவங்க அப்பீலுக்கு போனால் நீங்கள் வந்து கோர்ட்டில் ஆஜராகணுங்கிறதுக்காக இந்த ரூபாயை கட்டிட்டு போங்கன்னு சொல்லியிருக்கேன். இணைந்திருங்கள், இது போன்ற தகவல்களை தருகிறோம். இந்த நூலை பரவலாக்குவதில் நீங்கள் பயங்கரமான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். வாய்ப்பு தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன்.